இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஏய் லூசு பயலே, இளநீ குடிக்கும் போது இப்படி பண்ணுவ? டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க. இளநீ தான் தேன் மாதிரி இருக்கணும்னு இளநீக்காரங்கிட்ட சொன்னேன், உங்ககிட்ட சொன்னேன்? லூசு பயலே, அறிவு கட்டவனே, அறிவு கட்டவனே. சே, நிம்மதியா ஒரு இளநீ கூட குடிக்க விட மாட்டேன்றானுங்க.
சரி சின்னையா, நீங்க பார்த்து வீட்டுக்கு போங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரி, நீ பார்த்து போ. ஆ.
அண்ணே, அந்த சிரிக்கு போறானே.
ஜனா, அந்த வெறும் பயம் அவன் முந்திக்கிறதுக்கு முன்னாடி நாம முந்திக்கிட்டா ஒரே வெட்டுல 3 தலை.
அண்ணே, நீங்க என்ன சொல்றீங்கண்ணே? எனக்கு புரியல.
சொல்ற, நாம நினைச்சது நடக்கணும். நம்ம பேரும் கெட்டு போகக்கூடாது. அதுக்கு இதாண்டா ஒரே வழி. வண்டிய துர்கா வீட்டுக்கு விடுறா.